ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செட்டிநாடு கந்தர் அப்பம் தான் செய்ய போகிறேன். இது பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கந்தரப்பம் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, அதாவது அந்த டம்ளரோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன டம்ளரால் கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம், இது மூணையும் தனித்தனியாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். என்கிட்ட கருப்பு உளுந்து தான் இருக்குது, அதனால் நான் தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிறேன். வெள்ளை உளுந்தாக இருந்துச்சுன்னா மொத்தமாக ஊற வச்சுக்கோங்க. கருப்பு உளுந்து மேலெல்லாம் இருக்கிற தோலை நீக்கணும், அதனால் நான் தனியாக ஊற வச்சுக்கிறேன். உளுந்தோடைய வெந்தயத்தையும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் கல் மண் இல்லாமல் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அரிசி உளுந்து நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ கல் மண் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறதால நான் ரெண்டாக பிரித்து சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, லைட்டாக சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. பாருங்கள், இந்தளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அதே மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கணும். இப்போ அரைச்சதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். அடுத்து மீதி இருக்கிற அரிசி உளுந்து ரெண்டையும் அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து வாசத்துக்கு நாலு மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்ச மாதிரியே நல்லா கெட்டியாக வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டியாக வழுவழுன்னு இருக்குன்னு. இதே மாதிரி அதிகமாக தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மாவோடு சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுங்க. இப்போ அரைச்ச மாவோட ஒரு நூல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் அரை கப்பு வெல்லத்தை மட்டும் சேர்த்துக்கலாம். உங்களோட இனிப்புக்கேற்ப நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாவு வெல்லம் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குதுன்ட்டு. அதனால தான் மாவு அரைக்கும் போதே தண்ணியோட அளவை கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும்னு சொன்னேன். இப்போ வெல்லம் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோதான். இனி அப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். நல்லா காய வச்ச எண்ணெயில் குழம்பு கரண்டியால் ஒரு ஒரு கரண்டி மாவாக எடுத்து எண்ணெய்க்குள்ளே சேர்த்து நல்லா செவக்க சுட்டு எடுத்துக்கோங்க. ஒன்று போட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அடுத்த மாவை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, இல்லைனா வந்து ரெண்டுமே ஒன்று போல் ஒட்டி வந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இல்லைனா வெளியில் வந்துட்டு நல்லா செவந்து இருக்கும், ஆனால் உள்ளே வந்து அப்படியே மாவாகவே இருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு. இனி இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மொத்த மாவையும் நம்ம சுட்டுட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், மொத்த அப்பமுமே நான் சுட்டுட்டு வந்துட்டேன்.
அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி சாஃப்டாக டேஸ்டியாக செட்டிநாடு கந்தரப்பம் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு அசத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.